ஆனால் மக்களே, இது மட்டும் இன்றைக்கி எபிசோடில் நடந்துச்சுன்னா சும்மா சிறப்பாக இருக்கும்னு தான் சொல்லுவேன். ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் BBTrackermani, Bigg Boss 9 Tamil. Bigg Boss 9 Tamil இன்னைக்கு சாட்டர்டே எபிசோடில் என்னெல்லாம் நடக்க போகுது ப்ரோ, யாரெல்லாம் சேவ் ஆவா, என்னெல்லாம் பேசுவார் நம்ம விஜிஎஸ் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம அந்த ஐ பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் அந்த ஐ பட்டனை தட்ட மாட்டீங்க, தட்டிக்கோங்கப்பா. அப்புறம் அந்த லைக் பட்டனையும் தட்டிக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகலாம். ஸோ யார் ப்ரோ சேவ் ஆவா? ப்ரோ இந்த சீசனில் சேவே பண்ண மாட்றாங்க ப்ரோ, யாரையுமே சேவ் பண்ண மாட்றாங்க. சீசன் 4 சீசன் 6 எல்லாம் வந்துட்டு பயங்கரமாக சேவ் பண்ணுவாங்க, ஒரு ஐப் இருக்கும் ப்ரோ. ஆரியை வந்து பயங்கரமாக சேவ் பண்ணுவாங்க, அசீமை சேவ் பண்ணுவாங்க, ஃபயராக இருக்கும். இந்த சீசன் சேவே பண்ண மாட்றாங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தீங்க. அதுவும் அந்த கண்டெஸ்டன்ஸோட ஃபேன்ஸ் முக்கியமாக அவங்க ஓட்டு போட்டு டாப்புக்கு வச்சுருக்காங்க இல்லையா, அந்த ஃபேன்ஸ் வந்துட்டு நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிச்சு ப்ரோ இவங்களை சேவ் பண்ணுவாங்களா ப்ரோ, ஏன்னா வந்து பழைய சீசன் முன்னாடி சீசன்லாம் வந்துட்டு அவங்கள சேவ் பண்ணுற ஒரு கூஸ் பம்ப் சீன் இருக்கும் ப்ரோ, அது எதுக்கு ப்ரோ இந்த சீசனில் மிஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது லாஸ்ட் சீசன்லேருந்தே கொஞ்சம் மிஸ் ஆகுதுங்க. லாஸ்ட் சீசன்லேருந்தே அதை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிட்டு வராங்க. ஏன்ப்பா அதை பண்ணுறீங்க? அதுதான் ஒரு சாட்டர்டே எபிசோட் சண்டே எபிசோடுக்கு ஒரு ஹைப் ஏற்றி கொடுக்குறதே அந்த சீன் தான். அது எதுக்கு பண்ண மாட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. கண்டிப்பாக இன்னைக்கு அது நடக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா என்ன ஷூட் ஆரம்பிக்கல, இனிமேல் தான் ஆரம்பிக்க போகுது. கண்டிப்பாக சீக்கிரம் ஷூட் ஆரம்பிக்க போகுது. ஏன்னா வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் வேறு உள்ளே போகிறாங்க இல்லையா. ஸோ கண்டிப்பாக சீக்கிரமாக ஆரம்பித்து பயங்கரமாக ஆரம்பித்து உள்ளே போக போகிறாங்க. வைல்ட் கார்டு என்ட்ரிஸ்லாம் உள்ளே போட்டு பயங்கரமாக ஒரு சம்பவம் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். சண்டே தான் நம்மளுக்கு தெரியும் மக்களே, சண்டே தான் உள்ளே போகிறது நம்மளுக்கு டெலிகாஸ்ட் ஆகும். சாட்டர்டே இன்றைக்கி வந்துட்டு சண்டே ஷூட் நடக்கும்போது தான் நம்மளுக்கு தெரியும், ஓகேங்களா. ஸோ என்ன சாட்டர்டே ஷூட்டேஸ் வந்து சீக்கிரம் ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ யாரை ப்ரோ சேவ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருப்பா ஃபஸ்ட்டு ரெண்டு இடத்துல இருக்கா? நான் ஆல்ரெடி வந்துட்டு அந்த அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க ஓட்டிங் ஆர்டரில். கண்டிப்பாக கமாருதீனும் கானா வினோத் தானே. ஸோ ரெண்டு பேரையும் சேர்த்து சேவ் பண்ணிடுவோமா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரையும் வச்சு சேர்த்து சேவ் பண்ணாங்கன்னா சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ கானா வினோத் ஃபேன்ஸும் கமாருதீன் ஃபேன்ஸும் கையிலே பிடிக்க முடியாது பார்த்துக்கோங்க. So Gana Vinoth fans Kamaruddin fans இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் பார்த்து தெரிஞ்சுப்பேன். ஸோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக்கும் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. ஸோ கானா வினோத்தையும் கமருதீனையும் சேவ் பண்ணுவாங்களா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சேவ் பண்ணணுங்க, சேவ் பண்ணணும். ஏன்னா ரெண்டு பேரும் மக்கள் மத்தியில் பயங்கரமான ஒரு சப்போர்ட் எடுத்திருக்காங்க, வேற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் இப்படியே போனாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஷுவர் ஷாட் ஃபைனலிஸ்ட்டுன்றதை நம்ம அடித்து சொல்லலாம். ட்ராக் எங்கேயா குறையாம வேற மாதிரி வேற ட்ராக் எடுக்காமல் இருந்துச்சுன்னா ஓகேங்களா. நம்ம கமருதீன் அவர்கள் வேற ட்ராக் எடுத்து அவர் கேமை ஃபோக்கஸை மிஸ் பண்ணார்னா அவர் மிஸ் ஆகிடுவார். கானா வினோத்தும் வேற ஒரு ட்ராக் எடுத்து மிஸ் பண்ணார்னா மிஸ் ஆகிடுவார், ஓகேங்களா. இல்லைனா இதே ட்ராக்ல போனாங்கன்னா ரெண்டு பேரில் ஒருத்தர்லாம் கிடையாது, ரெண்டு பேருமே ஷுவர் ஷாட் ஃபைனலிஸ்ட்னு தான் சொல்ல சொன்னது. அது முக்கியமாக கமருதீன் அவர்கள் கண்டிப்பாக ஃபைனலிஸ்டில் இருப்பார்னு தோணுதுங்க. ஏன்னா மனுஷன் ஒரு கேம் பிளே ஆடுறாப்பில், பயங்கரமான ஒரு கேம் பிளே ஆடுறாப்பில். அது சீசன் 6ல் அசீமோட கேம் பிளே அப்படியே ரிசம்பிள் பண்ணுது. கேமரா முன்னாடி போயிட்டு ஒன்று பண்ணார் இந்த வாரம் வந்துட்டு பயங்கரமாக ஒரு பாசிட்டிவாக தான் இந்த வாரம் சம்பாதிச்சிருக்காரு நம்ம கமருதீன்.
லாஸ்ட் வீக் வரைக்கும் நெகட்டிவ் சம்பாரிச்சிட்டு இருந்த நம்ம கமருதீன் இந்த வாரம் அப்படியே டோட்டலாக ரொம்ப சட்டிலாகி ஒரு பயங்கரமான பாசிட்டிவிட்டியாக வந்து கொடுத்தாரு. நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரிஞ்சிருக்கும். கேமரா முன்னாடி போயிட்டு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, வந்துட்டு என்னை வந்து ரவுடித்தனம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இவங்க யாருங்க, இவங்க எனக்கு கண்டஸ்டன்ஸு, இவங்களை நான் அடித்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசுனது வந்து ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு. அது வந்து யோசிக்க வேண்டியதாக தான் இருக்குங்க. ஏன்னா கண்டிப்பாக நமக்குள்ளேயே வந்துட்டு நம்ம சொந்தக்காரங்க, நம்ம பசங்க அப்படி இருக்கும்போதே வந்து டக்கு டக்குன்னு கோவப்பட்டுருவாங்க. இந்த ஷார்ட் டெம்பர்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஷார்ட் டெம்பரில் டக்கு டக்குன்னு கோவப்பட்டுருவாங்க. அந்த விஷயத்தில் வந்து கோவப்பட்டுட்டு டக்குன்னு அதுக்கப்புறம் எதுக்கு கோவப்பட்டோம், 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழிச்சு எதுக்கு கோவப்பட்டோம் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. அந்த மாதிரி கேரக்டர்ன்ற மாதிரி தான் நான் கமருதீன் நினைக்கிறேன். அப்புறம் என்ன ப்ரோ, அப்புறம் அந்த டபுள் மீனிங்லாம் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, டபுள் மீனிங் பேசலாம் தப்பு தாங்க. நான் அதான் அவர் சப்போர்ட் பண்ணல டபுள் மீனிங் பேசுறதுக்கு. அந்த வீட்டில் எல்லாருமே அதை பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவர் பேசுறதுமே தப்பு. பட் our game ஆடுறாரா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கேம் ஆடிட்டு தான் இருக்காரு. அதனால தான் மக்கள் இவ்வளோ சப்போர்ட்டுன்றதை நம்ம கமருதீன் அவர்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கமருதீன் அவர்கள் ஷுவர் ஷார்ட் ஃபைனலிஸ்ட்ன்ற மாதிரி என்னோட பார்வையிலே இப்போ தோணுது. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் எப்படி போகுதுன்னு தெரியல. ஆஸ் ஆஃப் now நான் சொல்கிறேங்க, ஆஸ் ஆஃப் now Kamaruddin கண்டிப்பாக ஃபைனலிஸ்ட்டில் இருப்பார் பிக் பாஸ் 9 தமிழில் அப்படின்றது தான் என்னோட இது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், கமருதீன் ஃபைனலிஸ்ட்டில் இருப்பாரான்றதில் இல்லை இருக்க மாட்டாருன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக ஒரு பயங்கரமான ஒரு கேம் பிளேவை கொடுத்துட்ருக்காருங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், சீசன் 6ல் நல்லா கவனித்து பார்த்துருந்தீங்கன்னா நம்ம அசீம் அவர்களை நம்ம கமல் சார் வந்துட்டு எல்லா வாரமும் வந்துட்டு பயங்கரமாக அவரை வந்துட்டு திட்டுவார், ரோஸ்ட் பண்ணுவார், எல்லாமே பண்ணுவார். ஸோ அது வந்து ஆடியன்ஸ் மத்தியில் என்னப்பா இது, கமல் சார் மத்தியிலே ஒரு பயங்கரமாக இது பண்ண வச்சுட்டாங்க. கமல் சாரே திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. திட்டிட்டு, சார் என்ன சார் நீங்கள் மற்றவங்க பண்ணுற தப்புலாம் உங்களுக்கு கண்ணே தெரிய மாட்டேது, வாரம் வாரம் வரீங்க, அவரை பிடிச்சி அடி அடின்னு அடிக்கிறீங்க அசீமை அப்படின்ற மாதிரி அது ஒரு பயங்கரமாக இதாகி அவர் ஒரு சிம்பத்தி ஓட்டு மாதிரி ஆகி அசீமுக்கு சப்போர்ட் ஆச்சு. அதே தான் நம்ம இங்கே விஜிஎஸும் பண்ணுறாரு. வார வாரம் வராரு, நம்ம கமருதீனை அடி அடின்னு அடித்து பொழந்துடுறாரு. பொழந்துட்டு கிளம்பிடுறாரு. கிளம்புனோடனே இது வந்துட்டு இப்போயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, கமருதீன் மட்டும்தான் அந்த வீட்டில் இது பண்ணுறாராப்பா, மற்றவங்களாம் பண்ணலையாப்பா, நம்ம பாரு அக்கா இருக்காங்க, திவாகர் இருக்காரு, அவங்களாம் கேட்கவே மாட்டீங்களேப்பா, அப்புறம் எஃப்ஜே இருக்காப்புல, எஃப்ஜேவெல்லாம் ஒன்றுமே கேட்க மாட்டீங்களேப்பா அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு எல்லாருமே பேசுகிறாங்க. அந்த அப்புறம் அந்த அன்பு கேங்கை மறந்துட்டீங்களா, ரம்யா ஜோ, சபரி, கனி அக்கா, இவங்க பேசி வச்சு ஓட்டு போடுறதாகட்டும், இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸுக்கு நாமினேஷனுக்கு எல்லாமே பேசி வச்சு பண்ணுறாங்க. இது எல்லாத்தையும் கேட்கவே மாட்டுறாங்க நம்ம விஜேஎஸ் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. இது எல்லாமே சிம்பத்தி ஓட்டாக நம்ம கமருதீன் அவர்களுக்கு மாறுது மக்களே. இதுதான் உண்மை. ஏன்னா மனுஷன் வந்து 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 அந்த மனுஷனையே நோண்டினா மக்கள் டென்ஷன் ஆவாங்களா இல்லையா? எல்லாரும் தப்பு பண்ணும்போது இந்த ஒரு மனுஷனை மட்டும் நோண்டும் போது கண்டிப்பாக மக்கள் எல்லாம் காண்டு தான் ஆவாங்க. ஸோ அது அவருக்கு கண்டிப்பாக அந்த ஓட்டுன்றதை பூஸ்ட் பண்ணி கொடுக்குது. கமருதீன் அவர்கள் கண்டிப்பாக ஃபைனலிஸ்டாக இருப்பாருன்றதான் நான் நம்புகிறேன். கண்டிப்பாக அவர் இதே மாதிரி கேம் ஆடணும், அந்த வார்த்தைகளை குறைச்சிட்டு கண்டிப்பாக அவர் வந்துட்டு எல்லாத்துக்கும் கேள்வி கேட்பாருன்றதான் நான் நம்புகிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். கமருதீன் ஃபேன்ஸ் கமெண்ட்டில் தெரிவிக்க விடுங்க. நான் உங்களுக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்குன்றதை நான் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஸோ அடுத்து நம்ம கானா வினோத்துக்கு வருவோம். கானா வினோத்துக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபேன்ஸ் சப்போர்ட்டுங்க. கானா வினோத் அவர்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நம்ம சேனல் சார்பாக இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிஞ்சுக்கிறோம் நம்ம கானா வினோத் அவர்களுக்கு. ஸோ அவருக்கு வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு கிரேஸ் இருக்குங்க, வேற மாதிரியான ஒரு கிரேஸு. ஸோ ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில் பயங்கரமான ஒரு ஓட் சப்போர்ட்டை கொடுத்துட்ருக்காங்க. அவரும் அந்த ட்ராக் மாறாமல் ஒரு ஃபன் பண்ணிவிட்டு பயங்கரமான ஒரு talented person in Bigg Boss 9 தமிழ்லாம் நம்ம கானா வினோத்தை சொல்லிடலாங்க. வேற மாதிரி ஃபன் பண்ணுறாப்புல. இந்த வாரமே எடுத்துக்கோங்க, அந்த ப்ரோமோ கண்டென்ட்லேயே வந்தாச்சு. நம்ம திவாகர் நடிக்க போகும்போது அண்ணன் ஒரு பாட்டு எடுத்து அந்த டைமிங்கில் கொடுக்குறாரு பாருங்க, அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கானா வினோத் அவர்களை பாராட்டி ஆகணும். கண்டிப்பாக சூப்பராக ஒரு விஷயத்த பண்ணிகிட்டு இருக்காரு. அவருமே ட்ராக் லாஸ் பண்ணாமல் கரெக்டான ட்ராங்கில் ஃபன் பண்ணிவிட்டு கேள்வி கேட்குற இடத்துல கேள்வி கேட்டு சண்டை போடுற இடத்துல சண்டை போட்டார்னா கண்டிப்பாக அவருமே ஃபைனலிஸ்ட்டாக இருப்பார் தான். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு இந்த வாரம் தாறுமாறான ஓட்டுகள். நான் ஆல்ரெடி வந்து ஓட்டிங் இதில் நான் சொன்ன மாதிரி தாறுமாறான ஓட்டுகள் வந்து அஃபிஷியலில் குவிஞ்சிருக்குங்க. 5 பேர் தான் நாமினேட் ஆயிருக்காங்க. 5 பேரில் இவங்க 2 பேர் தான். எல்லாரும் மோஸ்ட் ஆஃப் the மக்கள் பிக் பாஸ் பார்த்த எல்லாருமே வந்து மோஸ்ட் ஆஃப் தம் இவங்களுக்கு தான் 2 பேர் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ இவங்க 2 பேரையும் ஒன்றா நிற்க வச்சு சேவ் பண்ணாங்கன்னா எப்படி இருக்குன்றதை மட்டும் யோசிச்சு பாருங்கள். இவங்க 2 பேரும் ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸு வேறு, நம்ம கானா வினோத்துக்கு பிறந்த நாள் வேறு. ஸோ 2 பேரையும் வச்சு ஒரு பயங்கரமாக சேவ் பண்ணாங்கன்னா கூஸ் பம் மூமெண்ட்டாக இருக்கும். ஆனால் இவங்க எல்லார் மூஞ்சியும் பார்க்குறதுக்கு பயங்கரமாக ஆஃப் ஆகிடும், எல்லார் மூஞ்சியும் ஆஃப் ஆகிடும். இவங்க 2 பேரும் நின்று சேவ் பண்ண வச்சாங்கன்னா, சேவ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக விஜேஸ் அதை பண்ணணுங்க. பண்ணாதான் வந்துட்டு கேம் இன்னும் சூடு பிடிக்கும், இன்ட்ரெஸ்ட் ஆகும். நம்ம கமருதீன் அவர்கள் இன்னும் பயங்கரமாக நிறைய விஷயங்களை பண்ணுவார். கேம் ஆன் ஆகும், ஓகேங்களா. கமருதீன் அவர்கள் இப்போ சட்டிலாக இருக்கார் இல்லையா, இப்போ ஃபஸ்ட்டு சேவ் மட்டும் கமருதீனை பண்ணாங்கன்னு வைங்கண்ணே, கண்டிப்பாக தலைவன் பிடிச்சி அடி அடின்னு அடிப்பாப்புல, எல்லாரையும் ஓப்பனாக அடிப்பாப்புல. நம்ம திவாகர் ஆகட்டும் எல்லாரையும் வந்துட்டு பிடிச்சி கிழிப்பாப்புல. ஸோ அது கண்டிப்பாக விஜேஸ் பண்ண ஆகணும். ஸோ கண்டிப்பாக பண்ணுவாருன்னு நம்புகிறேன். ஸோ அடுத்தடுத்து நான் சொல்கிறேன், ஷூட்டிங் இனிமேல் தான் ஆரம்பித்து போக போகுது. நான் அடுத்தடுத்த வீடியோலாம் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன் என்னென்ன நடக்க போகுதுன்றதை. ஸோ அடுத்த விஷயம், நம்ம திவாகர் அவரை நம்ம விஜேஸ் அவர்கள் இன்றைக்கி கேள்வி கேட்பாரா ப்ரோ அப்படின்றதான் கேள்வி. கண்டிப்பாக கேட்கணுங்க. லாஸ்ட் வீக்கே வந்துட்டு ஒரு வேறு மாதிரி ஒரு நரேட்டிவை செட் பண்ணி ஒரு இதை பண்ணிட்டு போயிட்டாரு. பெண்களால் இவருக்கு வந்து சேஃப் தான், ஒன்றுமே வந்து அன்சேஃபாக ஃபீல் பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு நரேட்டிவாக செட் பண்ணிட்டாங்க. இந்த வாரம் அவர் வார்த்தைகள் விட்டதாகட்டும், நிறைய விஷயங்கள் பேசினதாகட்டும், எல்லாத்துக்கும் நம்ம விஜேஎஸ் அவர்கள் கேள்வி கேட்டே ஆகணும். இல்லைன்னா மக்கள் அப்படி கோவத்தில் இருக்காங்க நம்ம திவாகர் அவர் மேலே. நிறைய தவறான விஷயங்கள் கருத்துக்களை வந்துட்டு முன் வச்சார் நம்ம திவாகர். என்னென்ன சொன்னார்னா வந்துட்டு எஃப்ஜே அவர்களும் கனி அக்கா அவர்களும் கட்டி பிடிச்சது வந்து அநாகரிகமாக இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறார். இது என்ன விஷயங்க? கனி அக்காவுக்கு வந்துட்டு கல்யாணம் ஆகி எவ்வளோ பெரிய 10வது 12வது படிக்கிற மாதிரி குழந்தை இருக்குது. எஃப்ஜேவும் அவங்களும் கட்டி பிடிச்சது அநாகரிகமாக இருந்துதான் தப்பாக தெரிஞ்சதுன்றதுலாம் என்ன மாதிரி வார்த்தை?
அவங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகும்? இந்த மாதிரி வார்த்தைலாம் பேசுகிறது எவ்வளோ பெரிய தப்பு. இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பாக பல விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காரு நம்ம திவாகர். ஈஸியாக வார்த்தை பேசிடுறாரு. நான் எந்த மாதிரி ஃபேமிலி தெரியுமா, அப்படி தெரியுமா, இப்படி தெரியுமா, அப்படி தெரியுமான்னு. ஸோ கண்டிப்பாக இதுக்கு வந்துட்டு நம்ம திவாகரை வந்துட்டு ரோஸ்ட் பண்ணி வறு வருன்னு வறுத்து உட்கார வச்சாதான் வந்து நம்ம திவாகர் அடங்குவார். சும்மா வந்துட்டு இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்காப்புல நம்ம திவாகர் அவர்கள். கண்டிப்பாக இதை கேட்பாருன்னு சொல்லி நான் நம்புகிறேன். அப்புறம் நம்ம ரோஸ்ட் பண்ணுறதுல நம்ம பார்வதி அக்காவையும் கண்டிப்பாக ரோஸ்ட் பண்ணி ஆகணும். கண்டிப்பாக பண்ணுவார் நம்புகிறேன். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் சொல்லுங்கள், யார் யாரை ரோஸ்ட் பண்ணணும்? கண்டிப்பாக கானா வினோத்தையும் கமருதீனையும் சேவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Kamaruddin fans and Gana Vinoth fans comment செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பார்த்து தெரிஞ்சுப்பேன் உங்களுக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்குன்னு சொல்லி. ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கலாமா? அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.